விவசாயிகளுக்காக இந்த வண்டி நாங்கள் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு ரெண்டு தொண்ணூத்தொம்பது பண்ணலாம். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இன்ட்ரா we thirty நாலு தொண்ணூறுக்கு எங்கேயுமே கிடைக்காது. லோ பட்ஜெட்ல நல்ல வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த ரேட் யாராவது தந்து ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துலாம். பொதுவாக லோ பட்ஜெட் வேணும்னு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஒரு மூணு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கொடுத்துலாம். சென்னையா இருந்தா லோன் உங்களுக்கு ஃபுல்லா வந்துடும். நிறைய பேர் கேட்கறீங்க ஃபோர் not seven four not கூண்டு வண்டி ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துலாம். நீங்க கஸ்டமர் பணம் எதுவுமே கட்ட தேவையில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஒரு நாலு நாற்பது கொடுத்துலாம். அந்த நூறு கிலோமீட்டர்ல அந்த வண்டியோட கதை கண்டிப்பா தெரிஞ்சிடும். மெக்கானிக்கே கொண்டு வந்தா தெரியாது. அதனால சரவணா காசு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க, எந்த பிரச்சனை நான் பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிராக்டர்ல லோ பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்க. லோ பட்ஜெட்ல இந்த வண்டி எடுத்துங்க, ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடலு, எஃப்சி ஒரு பாஞ்சு மாசம் கரண்ட், இன்சூரன்ஸ் ஒரு நாலு மாசம் கரண்ட். வந்து பாருங்க, டிராக்டர் வண்டி நல்லா அருமையா இருக்கு, நல்லா யூஸ் பண்ணுங்க. விவசாயிகளுக்காக இந்த வண்டி நாங்கள் எடுத்திருக்கோம். நிறைய பேர் விவசாயி நிறைய பேர் கேட்டீங்க. ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் நீங்கள் டிராக்டர்லாம் பண்ணி எனக்கு அதை பற்றி தெரியாது என்ன. சரி, உங்கள் விவசாயிகளுக்காக ஒரு ரெண்டு டிராக்டர் வந்திருக்கு பாருங்க. இது வந்து ஒரு ரெண்டு தொண்ணூத்தொம்பது பண்ணலாம். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக என்னால் உங்களுக்கு ஃபேவராக என்ன பண்ண பண்ணி தரேன். இதே மாதிரி இன்னொரு டிராக்டருக்கு சோராஜ், அது ஒரு மூணு எழுபது வரும். அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஓன் போர்டு. டீ போர்டு வேணுன்றவங்க இது எடுத்துங்க. இல்லை எனக்கு ஓன் போர்டு வேணுன்றவங்க இன்னொரு டிராக்டர் பாருங்க. அதே மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இந்த ரேட்டுக்கு யாராலும் தர முடியாது. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இது டிராக்டர் சுவராஜ் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஓன் போர்டு, இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாசம் கரண்ட்ல இருக்கு. வண்டி அருமையா இருக்கு. வண்டி ரொம்ப ரொம்ப தெரியாது எனக்கு, இதை பத்தி ஓட்டவும் தெரியாது. ஒரு அண்ணன் வண்டி விட்டு வித்து விடுங்கன்னு சொன்னாங்க, அதை வித்து விடுவோம். ஒரு மூணு எழுபது பண்ணலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக வண்டி யார் வேணா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சுவராஜ் டிராக்டர் வண்டி ஒரு மூணு எழுபது பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஓன் போர்டு வண்டி டிராக்டர். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்க இருந்தாலும் வாங்க, உங்களுக்கு நான் பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி தரேன். ஃபோர் not seven கூண்டு வண்டி வண்ணமணிகளுக்காக நிறைய பேர் கேட்காதீங்க. Four nought seven four nought கூண்டு வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு ஊற்றலாம். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு லோ பட்ஜெட் வேணும். இது மாதிரி எனக்கு வண்டி நான் சரி எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, எங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துலாம். ஃபோர் not seven மூன்று லட்ச ரூபாய்க்கு வண்டி கிடைக்கும். ஒரு சுத்தமான வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடல் கிடைக்காது. மூணே காலு மூணு ரூபாயில நிறைய வண்டி இருக்கும். இந்த வண்டி தமிழ்நாட்டில் தேடினாலும் கிடைக்காது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கிடையாது. ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன உங்களுக்கு என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா இந்த ரேட்டுக்கு யாராலும் தர முடியாது. இன்ட்ரா இந்த ரேட்டுக்கு யாராலும் தர முடியாது. நாலு தொண்ணூறு கொடுத்துலாம். இன்ட்ரா we thirty நாலு தொண்ணூறுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ரெண்டாயிரத்தி இருபது model V twenty V ten கிடைக்கும். நாலு தொண்ணூறுக்கு எங்கேயுமே கிடைக்காது.
தமிழ்நாடு ஃபுல்லாக நான் உங்களுக்கு இந்த வண்டி ஃபுல் லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னன்னு விவரம் என்ன பண்ண விட இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபது மாடல், எட்டு மாசம் எஃப்சி, நாலு மாசம் இன்சூரன்ஸ், நாலு தொண்ணூறு கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னன்னு விவரம் என்ன விட பண்ணி தரேன் வந்து பாருங்க. தொட்டி வந்து புது தொட்டி, டயர்லாம் புது டயர் தான். சரண்டர் பண்ணி என்ஓசி பண்ணி உங்களுக்கு டிஎன்ஓசி போட்டு ஒரு நாலு தொண்ணூறு கொடுத்துடலாம். We ten we twenty தான் அந்த ரேட்டு கிடைக்கும். We thirty எங்கேயுமே அந்த ரேட்டு கிடைக்காது. தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஒரு நாலு தொண்ணூறுக்கு இந்த வண்டி உங்களுக்கு கொடுத்துடலாம். என்ன விவரம் என்ன கூட பண்ணி தரேன் வந்து பாருங்க. தோஸ்து லோ பட்ஜெட்ல வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர், புதுசா கூண்டு கட்டினது. புது கூண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கட்டின கூண்டு அது. வேற வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கூண்டு இந்த வண்டியில் நாங்கள் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த ரேட்ல யாராவது தந்தது ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துலாம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட். லோ பட்ஜெட்ல நல்ல வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க, வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு மூணு நாற்பது கொடுத்துலாம். மெக்கானிக் கொடுத்தாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், வெறும் முப்பதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி அருமையான வண்டி. மெகா எக்ஸல் ஓப்பன் வேணாலும் சொல்லுங்க, நம்ம ஓப்பன் போட்டு கொடுத்துலாம். இல்ல கூண்டா வேணாலும் கூண்டா பண்ணி கொடுத்துலாம். லோன் தமிழ்நாடு ஃபுல்லா உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். மெகா எக்ஸல் வேணுன்றவங்க வாங்க. அதே மாதிரி ஃபுட் ட்ரக் வேணும் அப்படின்னா கூட வாங்க, நான் உங்களுக்கு ஃபுட் ட்ரக்காக கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. டாடா ஏஸ் ஒரு மூணு வண்டி ஒரு ஆஃபர் பிரைஸ்ல பண்ணி தரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனரு, நாலு மாசம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், நாலு நாற்பது வண்டி கொடுத்துலாம். தமிழ்நாடு நாலு ஐம்பது லோன் பண்ணி கொடுத்துலாம். சரண்டர் பண்ணி என்ஓசி பண்ணி உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க கஸ்டமர் பணம் எதுவுமே கட்ட தேவையில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஒரு நாலு நாற்பது கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பணம் பண்ணி தரேன் வந்து பாருங்க. சென்னையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலு நாற்பது எங்கேயுமே கிடைக்காது. பணம் இல்லைனாலும் நீங்க வாங்க, மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பணம் பண்ணி தரேன். அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். வண்டி எடுத்துட்டு நீங்கள் வெளியே டெலிவரி எடுக்கும்போது நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் உங்களுக்கு சரவணா காசு பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன வண்டி வேணும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். வண்டி இது உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஒரு நாலு நாற்பது கொடுத்துடலாம். ஏதாவது ஒரு அஞ்சு அஞ்சே கால் மார்க்கெட்டு. நாங்கள் கம்மியாக எடுத்தோன்றதால உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறோம். கட்டி கொண்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. பொலோரோ லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. பொலோரோ லோ பட்ஜெட் வேணும்னு உங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் ஆறு மாசம் கரண்ட்ல இருக்கு. ஒரு மூணு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கொடுத்துலாம். சென்னையா இருந்தா லோன் உங்களுக்கு ஃபுல்லா வந்துடும். மப்சில் இருந்தா கால் பண்ணுங்க. அது என்ன நிலவரன்றத அங்க கேட்டுட்டு நான் அப்புறம் சொல்றேன். வண்டி வந்து லோ பட்ஜெட்ல பொலோரோ வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இது வந்து சாதா இன்ஜின்லாம், சென்சார்லாம் எதுவும் கிடையாது. ரிப்பேர் கிப்பேர் எதுவும் வராது. நம்ம பாட்டில் ஓட்டிடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. தொட்டி, டயரு, பாடி, இன்டீரியல் எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி. லோ பட்ஜெட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வேண்டி வேணுன்றாங்க வாங்க.
என்னாலும் விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனரு, ஒரு பதினஞ்சு மாசம் எஃப்சி, ஒரு நாலு மாசம் இன்சூரன்ஸ் கார்டு, ஒரு மூணு எழுபது குத்தலாம். ஒரு மூணு ஐம்பதுல இருந்து நாலு லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன். அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். இந்த வண்டி பாதி எடுத்துக்க எடுத்துக்க நான் சொல்லலை. நாங்கள் ஒரு முப்பது நாற்பது வண்டி காட்டுறோம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, மனசுக்கு பிடிக்கலையா போயிடுங்க, வண்டி வாங்காதீங்க. மனசுக்கு முடிச்சா வண்டி எடுங்க. எடுத்ததுக்கு அப்புறமும் நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன். டெலிவரி எடுக்கும்போது ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். அதான் எல்லாருக்கும் நான் சொல்கிறது. என்னன்னு கேட்டால் வண்டியோட இஷ்யூ வந்து எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது. நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்தால் கூட அவங்களுக்கும் ஃபுல்லெல்லாம் பார்க்க முடியாது. வண்டி பார்ப்பாங்க, கொஞ்சம் ஓட்டுவாங்க, போவாங்க, வருவாங்க. ஃபுல் இஷ்யூ எப்படின்னு நூறு கிலோமீட்டர் ஓட்டினா மட்டும் தான் தெரியும். அது சரவணா கார்ஸில் ஸ்பெஷல், அந்த ஸ்பெஷல் எப்பவுமே இருக்கும். நூறு கிலோமீட்டர் டெய்லி நூறு கிலோ ஓடுங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணி தரேன். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, என்ன ஒரு என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு மூணு எண்பது வரும். தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு மூணு ஐம்பதுல இருந்து நாலு லட்சம் வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி, அருமையான வண்டி, கூண்டு நாலு டயர், புது டயரு, புது கூண்டு, வண்டி எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு மூணு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு கொடுத்தலாம். ஒரு மூணு ஐம்பதுல இருந்து நாலு லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம் வண்டி. இந்த ஆஃபர் பிரைஸ்ல நான் உங்களுக்கு சரவணா காசுல சரி ஏதாவது ஒரு பண்ண முடியாது வந்து கேட்டாரு, சார் என்ன சார் நீங்க எல்லாமே எங்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னா, அதனால இன்னைக்கு மூணு வண்டி ஒரு ஆஃபர் பிரைஸ்ல நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கார்டு, ஒரு மூணு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு மூணு ஐம்பதுலேருந்து தமிழ் நாலு வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, ஏன்னா வேற என்ன போல பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு புது வண்டி வேணும், நான் புது ஷோரூம் வண்டி எடுக்க போறேன்னா போகாதீங்க, நேரில் வாங்க. ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு வண்டி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, எஃப்சி ஒரு எட்டு மாசம் கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்தலாம். வண்டி அருமையா இருக்கு, ஷோரூம் கண்டிஷன்ல வண்டி இருக்கு. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். ஒரு அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி இந்த வண்டி கொடுத்தலாம். ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா அஞ்சு ஐம்பது தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். ஃபுல் லோன் வேணுன்றவங்க வாங்க, இந்த வண்டி லோன் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபுல்லாக லோன் வந்துடும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். சரவணா காசு சரவணா பேசுறேன். இது சரவணா காசு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சென்னை ரெட்டேரி கொளத்தூர் கோயம்பேடு. கோயம்பேடுல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவு அடங்கி இருக்கு. இப்போ ஓரளவுக்கு போன் ரெஸ்பான்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதான் ஒரு தம்பி ஒருத்தர் வேலைக்கு போட்டிருக்கேன். அதனால எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க, நாங்கள் ஃபோனில் எடுப்போம். இனிமேல் ஃபோன் ரெஸ்பான்ஸு இனிமேல் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் டாடா ஏஸ் ஒரு நாற்பது ஐம்பது வண்டி வச்சிருக்கோம், ஃபுட் ட்ரக் வச்சிருக்கோம், பொலரோ பிக்கப் வேணா வாங்க.
இன்ட்ரா, தோஸ்து, படா தோஸ்து எல்லா வண்டியும் வாங்க. அதே மாதிரி எங்ககிட்ட ஒரு எழுபது எண்பது வண்டி இருக்கும். நம்மகிட்டயும் வந்திருக்கோம், மற்ற டீலர்கிட்டையும் வண்டியை நம்ம பண்ணித்தரோம். அதே மாதிரி மற்ற டீலர் பண்ணி கொடுத்தா இந்த கமிஷனு எனக்கு ரெண்டு பர்சன்ட் கொடுங்க, ஒரு பர்சன்ட் கொடுங்கன்னு சரவணா காசு எப்பவுமே அந்த கமிஷன் மேட்டர் கேட்க மாட்டோம். உங்களுக்கு மன திருப்தியாக வண்டி எடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சரவணா காசை சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், பழைய வாகனம் தான் விற்கிறோம் சார், நல்லா இருக்கு, நீங்கள் பத்து நிமிஷம் செலவெல்லாம் ஓட்டலாம், இல்லை நீங்கள் நிம்மதியாக வண்டி ஓட்டலான்றதெல்லாம் பொய். அது சரவணா காசை பொறுத்த வரைக்கும் சொல்கிற விஷயம் என்னன்னா, மோட்டாரு எப்போ என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. பழைய வாகனம் தான் விற்கிறோம் போது ஒரு சில வண்டியில சேஸ் கிராக் இருக்கும், ஒரு சில வண்டியில இஷ்யூலாம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதனால எனக்கு தெரியாத விஷயம் கண்டிப்பாக இந்த வண்டியில் இருக்கும். இப்போ இவ்வளோ வண்டி இருக்குன்னா அதில் ஒன்று இன்ஜின் சரியில்லாமல் இருக்கலாம், ஒன்று சேஸ் கட் ஆகிருக்கலாம். அந்த வண்டி நீங்கள் மாட்டிக்காதீங்க. எல்லாருக்கும் நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க, இன்ஜின் நல்லா இருக்கா நல்லா இருக்குதா அப்படின்னு மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி பாருங்க. நல்லா இருந்துச்சா எடுத்துங்க. சப்போஸ் உங்க மனசுக்கு இந்த வண்டி பிடிக்கல அப்படின்னா அடுத்த வாட்டி வண்டி வந்து பார்த்து எடுத்துங்க. அதே மாதிரி எங்க சரவணா காசு உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, மெக்கானிக் வந்து செக் பண்ணா கூட அவங்களுக்கு ஒரு சில இஷ்யூ கண்டிப்பாக தெரியாது. கமர்ஷியல் பொறுத்த வரைக்கும் பிஸ்டன் ரன் ஆனாதான் வண்டியோட ஃபால்ட் தெரியும். செட்டில்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எங்கிட்ட நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டிக்கலாம். அந்த நூறு கிலோமீட்டர் எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அந்த நூறு கிலோமீட்டர் எந்த எந்த ஒரு வண்டி ஃபால்ட்டுனாலும் நூறு கிலோமீட்டர் ஓட்டினாலே கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இன்ஜின் ஃபால்ட்டா நூறு கிலோ ஓட்டினா கண்டிப்பாக தெரிஞ்சிடும். டர்போ ஃபால்ட்டா நூறு கிலோ தெரிஞ்சிடும். பம்பு ஃபால்ட்டா நூறு கிலோமீட்டர் தெரிஞ்சிடும். கிளச்சு ஃபால்ட்டா நூறு கிலோ வண்டி ஓட்டினா தெரியும். செல்மாட்டு ஃபால்ட்டா நூறு கிலோமீட்டர் தெரியும். அந்த நூறு கிலோமீட்டர்ல அந்த வண்டியோட கதை கண்டிப்பாக தெரிஞ்சிடும். மெக்கானிக்கே கூட்டு வந்தாலும் தெரியாது. அதனால சரவணா காசு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க, எந்த பிரச்சனை தான் நான் பண்ணி தரேன். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க.